Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி மாதம் ஒன்றாம் நாள் சனிக்கிழமை. மேஷம் முதல் மீன வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். தொழில் சார்ந்த விஷயம் அனுகூலம். அலைச்சல்கள் அதிகமாக இருந்தாலும் சந்தோஷம். நண்பர்கள் உறவினர்கள் எல்லோரையும் சந்திக்கக்கூடிய பிராப்தம். படிப்படியாக நல்ல முன்னேற்றம் காணப்படும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். பதட்டமில்லாமல் இருக்கக்கூடிய மேஷ ராசிக்காரர்கள் பெரிய வெற்றிகளை பெறுவார்கள். குடும்பத்தாருடன் உள்ளூர் பயணம் வெளியூர் பயணம் அனுகூலத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். மாலை மணி நாலு மணி முப்பத்தி ரெண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டம். சந்திராஷ்டமத்திலிருந்து வெளியில் போகக்கூடிய நாள். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கண்டிப்பாக அந்நன்மைகள். பெற்றோர் பெரியோருடன் வாக்குவாதம் வேண்டாம். அவர்களுக்கு ஏதாவது தேவைகளாக இருந்தாலும் செய்து கொடுப்பது நன்மை. பிள்ளைகளுடைய நீண்ட நாள் கனவு ஒன்று நிறைவேறும். சுபகாரியத்திற்கு அனுகூலம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். மாலை மணி நாலு மணி முப்பத்தி மூன்று நிமிடத்திலிருந்து சந்திராஷ்டம். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு, பழைய கடன்கள் பைசல் செய்வது, தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையும். தொழில் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம். வியாபாரத்திலிருந்து சிக்கல் தீரும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். தொடர்ச்சியாக காணப்பட்ட இந்த சிக்கல் தீர தீர மனதில் தெளிவு ஏற்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல் தீரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். கடக ராசிக்காரர்கள் குடும்ப விஷயத்தில் அதீத கவனம். பயணங்கள் அனுகூலத்தை தரும். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்த சிக்கல் தீரும். வியாபாரத்தில் அற்புதமான அமைப்பு ஏற்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிகப்பெரிய ஏற்றங்கள் காணப்படும். உத்தியோகத்தில் ஏற்றம், தொடர்ச்சியாக இருந்த சிக்கல் தீர்வது ஆச்சரியம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயம் டக்கு டக்கென்று கை கூடுவது அனுகூலம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். தைரியம், எதிரிகள் விஷயத்திலிருந்து பதட்டம் குறையும். நிம்மதி, பயணங்கள், தொழிலேற்றம், உத்தியோகமேற்றம், வியாபாரத்தில் அனுகூலம். டக்கு டக்கென்று எடுக்க முடிய முடிவுகள் ஆச்சரியம். நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் நிவர்த்தி. தொழில் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய அற்புதமான காலகட்டம் சிம்மம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. கன்னியா ராசிக்காரர்களுக்கு பிள்ளைகள் விஷயத்தில் காணப்பட்ட அந்த தடை நிவர்த்தி, பெரிய முடிவுகள் அனுகூலம். தொழில் சார்ந்த விஷயம், வியாபாரம் சார்ந்த விஷயம், படிப்பு சார்ந்த விஷயம் எல்லாம் யோசிக்காமல் எடுக்கக்கூடியதெல்லாம் உங்களுக்கு சாதகம். உத்தியோகத்தில் காணப்பட்ட இந்த சிக்கல் தீர தீர மனதில் தெளிவும் சந்தோஷமும் ஏற்படும். வியாபாரத்தில் அடுத்த லெவலுக்கு நீங்கள் செல்ல முடியும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயம் டக்கு டக்குன்று எடுக்கக்கூடிய முடிவுகளெல்லாம் பெரிய பேரையும் அனுகூலத்தையும் பெறும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். துலா ராசிக்காரர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய நாள். சுப செய்திகள், சுப விஷயங்கள், பணவரவு, பெரிய மனிதர்களை சந்திப்பது, உத்தியோகத்தில் நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் டக்கு டக்குன்று நிவர்த்தி ஏற்படுவது, தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயர்வது, வியாபாரத்தில் காணப்பட்டிருந்த தொந்தரவுகள் நீங்குது, நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் நீங்க நீங்க மனதில் தெளிவு ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிகம். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயம் அனுகூலம். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய நல்ல காலகட்டம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். யோகமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய நல்ல காலகட்டத்துக்கு ஏற்றவாறு உங்களை மாற்றிக்கொள்வது நன்மையான சூழ்நிலையும் சந்தோஷமான அமைப்பையும் ஏற்படுத்தி தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. தொடர்ச்சியாக இருந்த சிக்கல் தீர தீர மனதில் இருந்த தெளிவு ஏற்படும். வியாபாரத்தில் காணப்பட்டிருந்த பிரச்சனைகள் நீங்கும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயம் மிகப்பெரிய ஏற்றம் தரும். துணை அல்லது துணைவியாருடன் சேர்ந்து பொது விஷயங்களுக்கு செல்லக்கூடிய பிராப்தம் ஏற்படும். அதாவது பிராப்தம் என்பது நிலம் சம்பந்தப்பட்ட, வீடு சம்பந்தப்பட்ட, உற்சவம் சம்பந்தப்பட்ட, கோயில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலம் காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களுக்கு பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு விதமான அதீத கவனம் நன்மை ஏற்படுத்தி தரும். சுப செய்திகளுக்கும் சுப விஷயத்திற்கும் மகரத்திற்கு குறைவில்லாமல் இருக்கக்கூடிய ஆவணி ஒன்று என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். தொடர்ச்சியாக இருந்த சிக்கல்கள் படிப்படியாக தீர்வது ஏற்றத்தை பெற்றுத்தரும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயம் அற்புதமான அமைப்பை ஏற்படுத்தும். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல்கள் தீரும். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய அமைப்பு ஏற்படும். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை பெற்றுத்தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். அசையாமசையா பொருள் சேர்க்கை, லாபம், பெண்களுக்கு யோகம், படிப்பு தடை, உத்தியோக தடை, வியாபார தடை, தொழில் தடையெல்லாம் நீங்கக்கூடிய காலகட்டம். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம். உற்சவமாக எடுக்கக்கூடிய காரியங்களெல்லாம் செலிபிரிட்டியாக செய்து முடிக்கக்கூடிய அமைப்பு. குடும்பத்தில் புதிய வரவுகளுக்குண்டான உத்தரவாதம் மனநிறைவையும் சந்தோஷத்தையும் ஏற்றத்தையும் ஏற்படுத்தும். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.